நமது வாழ்வியல் ஆரோக்கியம் டெலிகிராம் குழுவில் பயணிக்கும் அனைத்து அடியாருக்கும் இனிய ஆத்ம வணக்கம். சிறப்பு விருந்தினராக இணைந்திருக்கும் Dr.T.முத்துக்குமார் ஐயா அவர்களை நமது குழுவின் சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய வகுப்பு மட்டற்ற மகிழ்ச்சி, மனதின் மனம், பகுதி 4, கரூரிலிருந்து. நன்றியா, ஸ்டார்ட் பண்ணுங்க.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய தலைப்பு மட்டற்ற மகிழ்ச்சிக்கு அப்படின்னு பார்த்துருக்கோம். நம்ம மகிழ்ச்சி அப்படின்னு சொன்னாலே நம்மளுடைய மனம் சார்ந்தது அப்படிங்கிற கருத்து தான் பொதுவாக இருக்குது. அது மனம் சார்ந்தது மட்டுமல்ல, அது உடல் சார்ந்தது கூட அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க இருக்கோம். மகிழ்ச்சி அப்படிங்கிறதுக்கு நபருக்கு நபர் வித்தியாசப்பட்டுக்கிட்டே இருக்கும். ஒருத்தருக்கு ஒரு சாக்லேட் சாப்பிட்டா மகிழ்ச்சி, ஒருத்தருக்கு சினிமாவுக்கு போனால் மகிழ்ச்சி. இந்த மாதிரி மகிழ்ச்சிங்கிற லெவல் இண்டிவிஜுவலை பொறுத்தே மாறிக்கிட்டே தான் இருக்குது. நம்மளுடைய தலைப்புங்கிறது மட்டற்ற மகிழ்ச்சிக்கு. இந்த மட்டற்ற மகிழ்ச்சி அப்படின்னு சொல்கிறது உடலிலிருந்தும் சில ஹார்மோன்கள் சுரப்பதினால் இந்த மகிழ்ச்சிங்கிறது தீர்மானிக்கப்படுகிறதுங்க அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம சொல்ல வரோம். சரி, ரைட். அப்புறம் உடலில் என்ன மகிழ்ச்சிங்கிறதே மனம் சார்ந்தது தானே, இதில் உடலுக்கு என்ன வேலை இருக்குது அப்படின்னு கேட்டால், மனம் அப்படிங்கிறதுல உடலில் ஒரு பார்ட்டுன்னு சொல்லலாம். நம்மளுடைய மூளையில் நிறையா ஹார்மோன்ஸ் வந்து செக்ரேட் ஆகுது. நம்ம மூளையை பார்த்தீங்கன்னா மனம் செயல்படுவது அங்கிறது தான் செயல்படுது. நம்மளுடைய கோபம், வருத்தம், பயம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மூளையிலேருந்து தான் வருது. இப்போ நம்ம பார்த்த மகிழ்ச்சி அப்படிங்கிறதுக்கு நம்மளுடைய மூளை முக்கியமான ஒரு பங்கு வகிக்கிறது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம தலைமை சுரப்பி என்று சொல்லுவோம், பிட்யூட்ரி கிளாண்ட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பிட்யூட்ரி கிளாண்ட் அது எதனுடைய சம்மந்தப்பட்டது என்னன்னா ஹைப்போதலாமஸ் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு. இந்த பிட்யூட்ரி கிளாண்டையே ஹைப்போதலாமஸ் தான் கண்ட்ரோல் பண்ணியிருக்கோம், கண்காணிக்கும். நம்ம பார்க்கறது இந்த ஹைப்போதலாமஸ் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா நிறையா ஹார்மோன்கள் செக்ரீட் ஆகுது, நிறைய காரணங்களுக்காக. அதில் டோப்பமைன் அப்படிங்கிற ஒரு ஹார்மோனும் செக்ரீட் ஆகுது. இந்த டோப்பமைன் தான் நம்மளுடைய மகிழ்ச்சிக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணமாக இருக்குது. இந்த டோப்பமைன் வந்து பார்த்திங்கன்னா ஹைப்போதலாமஸில் உண்டாகுது. இது வந்து ஒவ்வொரு நரம்பு செல்லுலையும் இரத்தத்திலையும் கலந்து அந்த மகிழ்ச்சி அப்படிங்கிற உணர்வை நம்மளுக்கு வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கு. வெளிப்பட்டிருக்கிறதுக்கு வழிவகை செய்யுது. இந்த டோப்பமைன் லெவல் கம்மியாகி போச்சு அப்படின்னா ஒரு மனிதனுக்கு மகிழ்ச்சி அப்படிங்கிறது இல்லாமல் இருக்கும். இந்த டோப்பமைன் அப்படிங்கிற ஒரு சுரப்பின்னு சொல்ல முடியாது, ஒரு கெமிக்கல், டோப்பமைன் என்சைம்ஸ், ஹார்மோன்ஸ். இந்த டோப்பமைன் அப்படிங்கிற ஹார்மோன்ஸ் நம்முடைய மகிழ்ச்சியில் முக்கியமான பங்கு வகிக்கும். இது அன்றாடம் பார்த்தீங்கன்னா நம்ம உடலில் சுமந்துக்கிட்டே இருக்கும். நார்மலாக ஒரு லெவலில் சுமந்துக்கிட்டே தான் இருக்கும். இதை வந்து நம்மளுடைய நரம்பு செல்ஸ் ரிசீவ் பண்ணி அடுத்த செல்லுக்கு கடத்துறது தான் இந்த டோப்பமைன் வந்து அந்த மகிழ்ச்சிக்கு ஒரு முக்கியமான பாத்வேவாக இருக்குது. ரத்தத்தில் டோப்பமைன் லெவல்ஸ், நார்மல் லெவல்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா 0 to 30 mole.
அதாவது up to 195 mole per litre. ஒரு லிட்டர் பிளட்டில் 195 மோல்ஸ் அப்படிங்கிற வேல்யூ, அந்த லெவல் இருந்தால் நார்மலாக ஒரு அன்றாட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மனிதன் டோபமைன் லெவல் கரெக்டாக இருக்கும் அப்படிம்பாங்க. இது இல்லாமல் இன்னும் சில ஹார்மோன்கள்லாம் இருக்குது. அந்த ஹார்மோனும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு மகிழ்ச்சியான தருணங்களுக்கும் இல்லை மகிழ்ச்சியை உண்டாக்கக்கூடிய தருணங்களுக்கும் அது எல்லாம் ஹெல்ப் பண்ணுது. இப்போது நம்ம இந்த டோபமைன் தான் மனிதனுடைய மகிழ்ச்சிக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணம். இப்போது மகிழ்ச்சி அப்படின்னா இப்போ நார்மலாக அது லெவலில் இருக்கும். ஒரு சாக்லேட் சாப்பிட்றோம் அப்படின்னா இந்த டோபமைன் அப்படிங்கிறது ஒரு சேமிப்பு மாதிரி தான். அதை ஒரு என்னன்னு சொல்லுது, ஒரு கையிருப்பு பணம் மாதிரி தான். அந்த பணத்தை வந்து நம்ம அது நார்மலாக நம்மகிட்ட இருந்து கையிருப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சாக்லேட் சாப்பிடும்போது, ஒரு சினிமாவுக்கு போகும்போது, ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிடும்போது ஒரு 10 ரூபா நம்ம செலவு பண்ணி அந்த மகிழ்ச்சியை கொஞ்சம் வரும். அதுக்கு நம்ம அந்த லெவல் 10 ரூபா வந்து அந்த டோபமைன் வந்து நம்ம செலவு பண்ணால் அதனால் அந்த சந்தோஷம் கிடைக்கும். இதே மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. சினிமாவுக்கு போகிறது, ஐஸ்கிரீம் சாப்பிட்றது, ஸ்வீட் சாப்பிட்றது, ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஜாலியாக சுற்றுறது, ஊர் சுற்றுறது, சில மது பழக்கங்கள், சிகரெட், கஞ்சா, இந்த மாதிரி ஒவ்வொரு பழக்க வழக்கங்கள் போதை வஸ்துக்களை யூஸ் பண்ண போதும் பார்த்திங்கன்னா அந்த டோபமைன் லெவல் அதிகமாகும். நார்மலாக ஒரு 50 இருக்குது அப்படின்னா 250, 300 அப்படிங்கிற லெவலுக்கு பீக்குக்கு போகும். அப்போ தான் அந்த உச்சகட்ட மகிழ்ச்சி, அளவற்ற மகிழ்ச்சியில் இருந்தமே அந்த மகிழ்ச்சி தன்மை வரும். மறுபடியும் டோபமைன் அதே லெவல்லே இருக்குமேனா கண்டிப்பாக இருக்காது. அந்த ஒரு பீக்குக்கு போயிட்டு மறுபடியும் எந்த அளவுக்கு பீக் போச்சோ அந்த அளவு கீழே வந்துடும், நார்மல் லெவலோட கீழே வந்துடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நார்மல் லெவலில் அப்படியே மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும். இந்த லோ டோபமைன் இருக்கிற நபரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிக்கோளே இல்லாத, தன்னம்பிக்கையே இல்லாத, ஒரு சுறுசுறுப்பே இல்லாத அந்த மாதிரி நபர்களாக தான் இவங்கெல்லாம் இருப்பாங்க. அதாவது ஒரு மன அழுத்தம் வருதுன்னா கூட இவங்களால் ஃபேஸ் பண்ண முடியாது. ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்க மாட்டாங்க, தனிமை விரும்பிகளாக இருப்பாங்க. சில நேரங்கள் தன்னம்பிக்கை இழந்து வாழ்க்கையை வெறுத்து தற்கொலை எண்ணங்கள் கூட வரலாம். எதிர்காலம் குறித்து பயம் வரும். நம்ம எதுக்குமே லாய்க்கு இல்லை, நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது, ஒர்த்லெஸ், அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்கெல்லாம் வரும். எந்த வேலையுமே செய்ய பிடிக்காது, சோம்பேறித்தனமாகவே இருந்துகிட்டு இருப்பாங்க. தூக்கமின்மைங்கிறது வரும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த லோ டோபமைன் அப்படிங்கிறத வர்ற சிம்டம் இது. இவங்க பார்த்தீங்கன்னா அந்த ஐசோலேஷன், தன்னை எப்போவுமே தனிமைப்படுத்திக்குவாங்க. ஒரு கூட்டத்தில் மிங்கிள் ஆக மாட்டாங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட மிங்கிள் ஆக மாட்டாங்க. ஒரு வாழ்க்கையிலே ஒரு பிடிப்பாக இருக்க குழந்தைங்க, பிள்ளை குட்டிங்க, பொண்டாட்டிங்க அப்படிங்கிற ஒரு அஃபெக்ஷனே எதுவுமே இருக்காது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லோ டோபமைனோட வெளிப்பாடு. அப்புறம் அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ADHDன்னு சொல்லுவோமே, அட்டென்ஷன் டெஃபிஷியன்சி, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். பாலுணர்வு உணர்ச்சிகளே இருக்காது. செக்ஷுவல் கேரக்டர்லாம் ரொம்ப இல்லாமையே இருக்கும், டிக்ரீஸ் ஆயிரும். அவங்க உலகமே தனியாக தன்னை தனிமைப்படுத்திக்குவாங்க. ஒரு சோசியல் மிங்கிள்னஸ் இருக்காது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த லோ டோபமைன் நபருக்கு இருக்கும். இது எல்லாமே மனம் சார்ந்ததாக இருந்தாலும் கூட மூளையில் இந்த ஹார்மோன்ஸ் வந்து கம்மியாக சுரக்கிறதுனால இந்த பிரச்சனைகள்லாம் உண்டாகும். இது நார்மல் லெவலில் இருந்தால் தான் மனமே உங்களுக்கு நார்மலாக வேலை செய்யும்.
நம்ம பார்த்த தலைப்பு வந்து மற்றற்ற மகிழ்ச்சி அப்படின்னு பார்த்துருக்கோம். இது வந்து இந்த டோபமைன் அப்படிங்கிறது மகிழ்ச்சிக்கு உண்டான ஒரு ஹார்மோன்ஸ். இது கம்மியாக சுரந்தா என்னென்ன பிரச்சனை வருதுன்னு பார்த்தோம். சரி, இது எப்போவுமே ஒரு நார்மல் லெவல்லே இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு மகிழ்ச்சி வேணும் அப்படின்னு நம்ம மூளை நினைக்கும் போது நம்ம ஒரு காரியத்தை செய்வோம். ஒரு சாக்லேட் சாப்பிடுவோம், இல்லை ஒரு சினிமாவுக்கு போவோம். அப்படிங்கிறப்போ அந்த டோபமைன்ஸ் லெவல்ஸ் அதிகமாகி நமக்கு அந்த மகிழ்ச்சியை கொடுக்கும். ஃப்ரெண்ட்ஸுங்களோட பேசுகிறோம், இது போல். சரி, ரைட்டு. இப்போ வந்து இந்த டோபமைன் லெவல் கம்மியாக இருந்தால் என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்கும்? சரி, இந்த டோபமைன் கம்மியாக இருக்கிறத நம்ம எப்படி அதிகப்படுத்துறது? நம்ம சில விஷயங்கள் செய்வதனால இந்த டோபமைனை வந்து லெவல்ஸை, இந்த நார்மல் லெவலை வந்து அதிகப்படுத்திக்க முடியும். அதாவது அது பார்த்திங்கன்னா ஒரு 7-8 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அதில் அந்த முதல் பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது எந்த விதமான அடிக்ஷனும் இல்லாமல் டிவி, சிகரெட், ட்ரிங்க்ஸு, மொபைல் பார்க்கறது, இந்த மாதிரி எந்த விதமான வெளி ஆக்டிவிட்டீஸும் இல்லாமல் ஒரு 8 நாள், 8 to 10 நாள் நம்ம எந்த விதமான இந்த அடிக்ஷன் வேலையெல்லாம் எதுவுமே இல்லாமல் நம்ம கட்டுப்பாடோடு இருந்தோம்னா இந்த டோபமைன் லெவல் அதிகமாகும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா, இது இந்த முதல் பாயிண்ட் கொஞ்சம் சிரமமான பாயிண்ட் தான். அவன் இருந்துட்டோம்னா 7 to 10 நாள் இருந்துட்டோம் அப்படின்னா அந்த டோபமைன் வந்து இப்போ நார்மலாக 95 அப்படின்னு இருக்கிறதுங்கிறது 120 அப்படிங்கிற லெவல்லையே மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும். அப்படிங்கிறப்போ நமக்கு மகிழ்ச்சிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த டோபமைன் வந்து நார்மலாக சுரந்தா அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாத்துலேயுமே ஒரு மோட்டிவேஷனாக இருப்பாங்க, தன்னம்பிக்கையோடு இருப்பாங்க, சொசைட்டியில் நல்லா மிங்கிள் ஆவாங்க, எந்த வேலையை கொடுத்தாலும் திறமையாக செய்வாங்க, எல்லாத்து மேலேயும் அஃபெக்ஷனேட்டாக இருப்பாங்க, நல்லா தூக்கம் வரும்.
எப்போவுமே ஒரு மகிழ்ச்சியோடையே இருந்துட்டு இருப்பாங்க, வித்தவுட் எனி ட்ரக்ஸ். அந்த குழந்தைங்கிட்ட அஃபெக்ஷனேட்டாக இருப்பாங்க, ஃபேமிலியில் அஃபெக்ஷனேட்டாக இருப்பாங்க, அன்றாட ஒர்க்கை கரெக்டாக பண்ணிகிட்டு இருப்பாங்க, ப்ராப்பரான நேரத்துக்கு தூங்குவாங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா டோபமைன் லெவல் நார்மலாக இருக்கிறவங்களுக்கு இந்த லெவலில் இருக்கும். சரி, இந்த லெவலை எப்படி நம்ம இன்க்ரீஸ் பண்ணுறதுக்குன்னா ஒரு 7 பாயிண்ட் இருக்குது. அதில் தான் ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து நம்ம 7 நாள் எந்த விதமான டிவி, மொபைல் இது போல் எந்த விதமான அடிக்ஷனும் இல்லாமல், டிவி, மொபைலு, சிகரெட்ஸு, ஆல்கஹாலு இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா எதுவும் இல்லாமல் ஒரு 7 to 10 நாள் இருந்தோம்னாலே டோபமைன் லெவல் வந்து மின்னத்தோட அதிகமாக இருக்கும், 10 மடங்கு அதிகமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அடுத்து ரெண்டாவது பாயிண்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த டோபமைன் லெவலை இன்க்ரீஸ் பண்ண குளிர்ந்த நீரில் குளிக்க வேண்டும் அப்படிங்கிறாங்க. இந்த குளிர்ந்த நீரில் குளித்தோம்னா இந்த டோபமைன் லெவல் வந்து அதிகரிக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா 20 குளிர்ந்த நீர்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து 14 டிகிரி அப்படிங்கிறாங்க. நம்ம ஓரளவு நார்மல் 23, 24 அந்த மாதிரி குளிர்ந்த நீரில், நல்லா குளிர்ந்த நீரில் அதிகாலை குளிக்க சொல்கிறாங்க. ஒரு 4, 5:30, 6 o'clock. மூணாவது ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, இந்த டோபமைன் லெவலை அதிகப்படுத்துறதுக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க, சொந்தக்காரங்க, சமுதாயத்தில் நல்லா பழகணும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பீப்புள்ஸை வந்து சந்திக்கணும், பழகணும், கலந்துரையாடணும். ஃபோனோ வாட்ஸ்அப்லேயோ இன்ஸ்டாவிலையோ இல்லை, நேரில் பார்த்து டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாலாவது வந்து பார்த்திங்கன்னா, காஃபி குடிக்கிறதுனால இந்த டோபமைன் வந்து அதிகரிக்கும். இந்த டோபமைனை ஈர்க்கக்கூடிய சக்தி காஃபியில் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் நிறையா நல்லா தூக்கம், இந்த மாதிரி விஷயத்துலையும் டோபமைன் அதிகரிக்கும். இந்த நல்ல தூக்கங்கள், நம்ம பிடித்த விஷயங்களை பார்க்கறது, இது எல்லாமே இந்த டோபமைனை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். இது போல் நம்ம மகிழ்ச்சிக்கு மனம் மட்டும் இல்லாமல் மனதுக்கும் கட்டளை இருக்கக்கூடிய இந்த ஹார்மோன்கள் இன்னும் நிறையா இருக்குது. நாம் இதை வந்து ஒவ்வொரு வாரமாக அந்த மாதிரி இது வந்து மகிழ்ச்சிக்கான மட்டும்தான் நம்ம சொன்னது. இதே மாதிரி நம்மளுடைய ஒவ்வொரு ஆட்டிடியூடுக்கும் பழக்க வழக்கங்களுக்கும் குணநலனுக்கும் தகுந்த மாதிரி தான் நம்மளே வேலை செய்வோம். இந்த மட்டற்ற மகிழ்ச்சி அப்படிங்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா மகிழ்ச்சி மனசு சார்ந்தது மட்டுமல்ல, உடலும் சார்ந்தது. அதுவும் இன்னும் சில அடுத்த கிளாஸ் அதுக்கு அடுத்த கிளாஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஹார்மோனெல்லாம் நாம் வேணும்னே ஆர்டிஃபிஷியலாக அந்த ஹார்மோனை நம்ம இன்க்ரீஸ் பண்ணலான்னு சொன்னால் அந்த ஹார்மோனுக்கே ஒரு செல்ஃப் நாலேஜ் தெரியுமா? அதாவது நீ வந்து என்னை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நீ இந்த பயிற்சியெல்லாம் செய்கிற, உண்மையான நோக்கத்துக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹார்மோனே வந்து கம்மியாக போயிடுமா. இதெல்லாம் விசித்திரமான நமக்கும் அப்பாற்பட்ட ஒரு சில விஷயங்கள்லாம் நிறையா இருக்குது. மருத்துவத்துறையிலேயே பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்கப்பட்டது அப்படிங்கிறது ஒரு 10 to 20% மட்டும்தான். இன்னும் கண்டுபிடிக்க முடியாதது 80% இருக்கு. இந்த ஒரு சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்களை நம்ம மாற்றிக்கிட்டோம் அப்படின்னாலே நமக்கு மகிழ்ச்சிங்கிறது நிரந்தரமாக நம்ம கூடயே இருந்துடும். இந்த மகிழ்ச்சி இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு உண்டான சில சின்ன சின்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் சொன்னோம். இன்னும் மேற்கொண்டும் சில விஷயங்கள்லாம் செய்யணும். நம்ம வந்து இந்த மகிழ்ச்சி அப்படிங்கிறது உண்மையாலுமே உள்ளார்ந்து எந்த விதமான போலி கௌரவமோ போலி நடிப்போ இல்லாமல் மகிழ்ச்சியாக இருந்தால் மட்டுமே இந்த ஹார்மோனெல்லாம் நம்ம ரெகுலேட் பண்ணலாம். அதை விடுத்து போலியாக மகிழ்ச்சியாக இருக்கிறேன், சிரிக்கிறது, அந்த மாதிரி ஒரு சில தெரப்பிகள்லாம் இருக்குங்க இல்லையா? அந்த மாதிரிலாம் வலுக்கட்டாயமாக செய்யும்போது இந்த ஹார்மோன்களுக்கே உண்டான சுய அறிவினால் அது நம்மையும் தாண்டி அது வேலை செய்யும். ஆகையினால இந்த மட்டற்ற மகிழ்ச்சி அப்படிங்கிறது இந்த கிளாஸோட முடியறதில்லை. இன்னும் அடுத்தது சில ஹார்மோன்கள்லாம் இருக்குது, அதுலேயும் பார்ப்போம். இது எல்லாமே நம்மளுடைய உடலில், மூளையில், ஹைப்போதலாமஸில் செக்ரேட் ஆகிறது. இந்த ஹைப்போதலாமஸ் ஹார்மோன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னாலே டோபமைன், கார்டிசோல், ஆக்சிடாசின் இந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது. இதை ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு விஷயத்துக்கு, ஆக்சிடோசின்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம செக்ஸுவல் அரோசல் அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் அது யூஸ் ஆகும். இது இந்த ஹார்மோன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மூடுன்னு சொல்லுவாங்க, மனநிலை மாற்றம், இதுக்கு ஹெல்ப் பண்ணுறது எல்லாமே இந்த மாதிரி ஹார்மோன்ஸ் தான். இந்த மாதிரி ஹார்மோன்ஸ் எல்லாம் ஒரு சில என்வாயர்மெண்டல் சுற்றுப்புற சூழ்நிலையினாலையும் பாதிப்படையும், சில ஃபிசிக்கலான டேமேஜினாலையும், சில தேவையில்லாத கெமிக்கல் மாத்திரைகள் அதனாலையும் இந்த ஹார்மோன்ஸ் எல்லாம் டிஸ்டர்ப் ஆகும். ஆகையினால மட்டற்ற மகிழ்ச்சியாக இருக்கணும்னா உண்மையாலுமே உண்மையான மட்டற்ற மகிழ்ச்சினா நம்மளுடைய மூளையில் வரக்கூடிய ஹார்மோன்களையும் சேஞ்ச் ஆனால் மட்டுமே, அதாவது ஹார்மோன்களும் சேஞ்ச் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி ரெகுலேட் பண்ணால் மட்டுமே நமக்கு மற்றற்ற மகிழ்ச்சி என்பது சாத்தியம். அதை விடுத்து எதையும் ஆர்டிஃபிஷியலாக இதை செய்யவும் முடியாது. செஞ்சாலும் அந்த ஹார்மோன்ஸுக்கெல்லாம் சுயமான அறிவு இருக்கிறதுனால அது நம்மளையும் ஏமாற்றிட்டுரும். அது வந்து பார்த்திங்கன்னா ரிவர்ஸில் வேலை செஞ்சிடும். நம்ம டோபமைனை இன்க்ரீஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினால நம்ம பண்ணினாலும் அது உண்மையாக இல்லாத பட்சத்தில், உணர்வுபூர்வமாக உண்மையாக இருக்கணும். அந்த மாதிரி பட்சத்தில் அதை ரெகுலேட் பண்ணலாம். அது இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் ஹார்மோன்களும் அதை கரெக்டாக அதன் வேலையை காமிச்சிடும். அதனால் இன்னும் வரக்கூடிய வாரங்களில் இதை பற்றி இன்னும் தெளிவாக பார்ப்போம். டோபமைன் என்ற ஒரே ஒரு ஹார்மோனை பற்றி தான் பார்த்துருக்கோம். இதுலேயும் இன்னும் நிறையா ஹார்மோன்ஸ்லாம் இருக்குது. அதை வரக்கூடிய வாரங்கள்லாம் பார்ப்போம். இத்துடன் மற்ற மகிழ்ச்சிக்கு பார்ட் 1 நிறைவு பெறுகிறது. மீண்டும் அடுத்த வாரம் பேசுவோம்.